புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வாசகங்கள், மூன்று வாசகங்களையும் நாம கவனத்தோடு செவிமடுத்திருந்தோம் என்றால், அன்பிற்குரியவர்களே, நமக்கு அவை விடுக்கின்ற மூன்று செய்திகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு முதல் வாசகமானது எசாயா புத்தகத்திலிருந்து நமக்கு வாசிக்கப்பட்டது. எசாயா இறைவாக்கினர் பாபிலோனிய அடிமை தலையிலிருந்து மீண்டுமாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த இஸ்ரேல் மக்களை நோக்கி இந்த இறைவாக்கை உரைக்கின்றார். ரொம்ப அருமையான வார்த்தைகள், அதுல வரக்கூடிய வார்த்தைகள், எருசலேமின் பாழ் இடங்களே. ஏன்னு கேட்டோம்னா, அந்த எருசலேமில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அனைவரையும் பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் வருகிறான், சிறைபிடித்து செல்கின்றான். இப்பொழுது அந்த நகரத்தில் ஆட்கள் யாருமே கிடையாது. அந்த நகரம் பால்பட்டு போய் உடைந்து போய் இருக்கின்றது. எல்லா இடத்திலும் புல் பூண்டுகள் முளைத்து, புதர்கள் முளைத்து, காட்டு விலங்குகள் வாழுகின்ற ஒரு இடமாக அந்த இடமானது மாறிவிட்டது. ஒரு காலத்தில் இவர்கள் எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இடமானது இப்ப பார்த்தோம்னா பாழடைந்த இடமாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட மாறிப்போன இந்த இடத்திற்கு மறுபடியாக இவர்கள் வருகிறார்கள். அந்த பாபிலோனியாவிலிருந்து மீண்டும் வந்து பார்க்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய கண்களுக்கு முன்பாக காட்சியாக கொண்டு வருவோம். அவங்க வந்துட்டாங்க, இப்படி பார்க்கறாங்க, எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குது, எதுவுமே நல்லா இல்லை, விளைநிலங்கள் எல்லாம் பாழாகி போய் கிடக்கின்றன, எல்லா இடத்துலையும் முள்ளா இருக்குது, புல் பூண்டுகள் இருக்கிறது, புதர்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர்களை நோக்கி இறைவாக்கினர் எசாயா இறைவாக்குரைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, எருசலேமின் பாழ் இடங்களே ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்க எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. ஏனெனில் ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். மீண்டுமாக உங்களை கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்தில் உங்களுடைய உரிமையான இடத்தில் உங்களை கூட்டி சேர்த்திருக்கிறார். அதனால ஆர்ப்பரித்து பாடுங்கள். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். அடிமை தலையிலிருந்து உங்களுக்கு மீட்பை வழங்கி அடிமை விலங்கொடித்து உங்களை உரிமை குடிமக்களாக, சுதந்திர மக்களாக வாழ்வதற்கு உங்களை அழைத்து வந்திருக்கிறார். அதனால ஆர்ப்பரித்து பாடுங்கள். அது மட்டுமல்லாம பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தும் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்க்கிறோம். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மூலமாக மண்ணுலகின் கடை எல்லை வரை எல்லோருக்குமே மீட்பு கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லி சொல்லுவது மட்டுமல்லாமல், அப்ப எப்படி மீட்பு கிடைக்கும், யாரால அந்த மீட்பு கிடைக்கும் அப்படிங்கிறத முதலாவதாக வருகின்ற அந்த வார்த்தை வசனங்களிலே எசாயா இறைவாக்கினர் மிக அருமையாக எடுத்து சொல்லுகிறார். சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. இதோ உன் சாம காவலர் குரல் எழுப்புகின்றனர், அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர். அப்படின்னா மலைகள் மேல் ஏறி வருகின்றவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா யாரு? மலைகள் மேல் ஏறி வருகின்றவர் யாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பெத்லகேம் என்னும் ஊரில் பிறந்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் அறிவிக்கின்ற செய்தி என்ன? நல்வாழ்வை பலப்படுத்த, உங்களுக்கும் எனக்கும் நல்ல வாழ்வை கொடுத்து அதனை பலப்படுத்தவும், நலம் தரும் செய்தியை உரைக்கவும். என்ன செய்தி? நலம் தரும் செய்தி. கெட்ட செய்தியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த நலம் தரும் செய்தியை உரைக்கவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார். என்ன அந்த நலம் தரும் செய்தி அப்படின்னா, அன்பிற்குரியவர்களே, நம்ம அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் ஆகணும். எங்கன்னா ஆபிரகாது நம்ம ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் போய் ஆகணும். அந்த ஆதாமும் ஏவாளும் கடவுளை முகமுகமாக பார்த்தவர்களாக, கடவுளோடு நட்புறவு கொண்டவர்களாக, கடவுளை அப்படியே என்ன சொல்றது, இப்ப சாதாரண ஒரு ஃப்ரெண்டு கூட நம்ம எவ்வளவு நெருக்கமா இருப்போமோ, சாதாரண நம்ம அப்பா கூட அம்மா கூட எவ்வளவு நெருக்கமா இருப்போமோ அவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களாக அந்த ஆதாமும் ஏவாளும் இருந்தாங்க. ஆனா அவர்கள் செய்த ஒரு சிறு தவறு, சிறு தவறு இல்ல, பெரிய தவறு, கீழ்ப்படியாமை என்கின்ற அந்த ஒரு பெரிய தவறு, தாழ்ச்சி இல்லாமை என்கின்ற அந்த ஒரு பெரிய தவறு என்ன பண்ணிருச்சு? கடவுளை முகமுகமாய் பார்ப்பதிலிருந்து அவர்களை தள்ளி வைத்து விட்டது, விலக்கி விட்டது. பாவம் இந்த உலகிற்கு வந்து ஆட்சி செய்ய ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்லாமல் நிலை வாழ்வை பெற்றவர்களாக இருந்த அவர்கள் நிலை வாழ்வை இழந்தவர்களாக இறப்பு இந்த உலகிற்கு வந்து சேர்ந்தது. அன்பிற்குரியவர்களே, இது எல்லாத்தையும் உடைத்து போடுபவராக இறைமகன் இயேசு கிறிஸ்து வருகின்றார். இது எல்லாவற்றையும் மாற்றி கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுளுடைய முகத்தை நீங்களும் நானும் பார்க்க முடியும். எந்த ஒரு பயமும் இல்லாமல், அச்சமும் இல்லாமல் முன்பிருந்த அந்த நிலையை புதுப்பித்து நிலை வாழ்வை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ முடியும் என்பதை உணர்த்த இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை இந்த வாசகங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்ம இதுல இரண்டாவது வாசகத்துல படிக்க கேட்ட அந்த வார்த்தைகள் பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் பேசிய இறைவன் இறுதி காலத்துல யார் மூலமா பேசுறாரு? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பேசுகிறார். இயேசு கிறிஸ்து வந்தாரு, கடவுளுடைய வார்த்தைகளை பேசக்கூடியவராக இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, எசாயா இறைவாக்கினர் எழுதிய புத்தகத்துல நாம பின்வருமாறு வாசிப்போம். மழையும் பனியும் விண்ணிலிருந்து வருகின்றன, அவை நிலத்தில் விழுந்து நிலத்தை நனைத்து விதையை அரும்பி வளரச் செய்து அதை வந்து என்ன பண்ணது, அந்த பலனை கொடுக்காமல் அது திரும்பி செல்வது கிடையாது. அதே போல என்னுடைய வார்த்தையும் இருக்கும்.
எப்படி மழையும் பனியும் விண்ணிலிருந்து வருகின்றனவோ அதே போல என்னுடைய வார்த்தையும் இருக்கும். அந்த வார்த்தை மனு உருவான இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். என்னுடைய வார்த்தை தந்தையாகிய கடவுள் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையும் இருக்கும். வார்த்தை மனு உருவாகிய கடவுள் அவர் வருகிறார், இயேசு கிறிஸ்து வருகிறார். எப்படி அந்த மழையும் பனியும் இந்த நிலத்தை நனைத்ததோ அதே போல மாந்தர்களாகிய நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் கடவுளுடைய வார்த்தையானது நனைத்தது. கடவுளுடைய வார்த்தையானது இந்த நிலத்தில் நல்ல விதையை ஊன்றி அன்பு, அமைதி, சமாதானம், பொறுமை, அது போல அருமையான அந்த வேல்யூஸ், ஒழுக்கங்களை ஊன்றி, அந்த நற்பண்புகளை ஊன்றி அவற்றை வளரச் செய்கின்றது. இன்னைக்கும் உங்களுக்கும் எனக்கும் சில நேரங்கள்ல இது பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி தோணுதுன்னா அது என்ன காரணம் அப்படின்னா, இங்க இருக்கின்ற அந்த விதை தான். அந்த இயேசு கிறிஸ்து விதைத்த விதை தான் நம்மளுக்கு சொல்லுது, இது தப்புப்பா, இதை பண்ணாத, இது உனக்கு கேடு விளைவிக்கும், இது உனக்கு கடவுளுடைய சாபத்தை விளைவிக்கும், இது உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு சில நேரங்கள்ல இங்கிருந்து தோணுதுன்னா அதுக்கு காரணம் கடவுள் விதைத்த விதையானது. அன்பிற்குரியவர்களே, எவ்வாறு அந்த மழையும் பனியும் இங்க வந்து நிலத்தை நனைத்து அந்த விதைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து அவற்றை அரும்பி வளரச் செய்கிறதோ அதே போல கடவுளுடைய வார்த்தையான இயேசு கிறிஸ்து நம் அனைவருடைய உள்ளங்களையும் நனைத்து அன்பால் நிறைத்து நம் அனைவருக்கும் நிலை வாழ்வை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவருடைய வார்த்தையானது நம்மோடு இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றது. ஒரு முறை ஒரு மூன்று நற்செய்தி அறிவிப்பாளர்கள் அவங்கள வந்து என்ன பண்றாங்க, நல்ல ஒரு அருமையான ஒரு குடும்பத்திலேருந்து, இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, அருமையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அருமையான குடும்பத்திலேருந்து கூப்பிடுறாங்க, எங்க வீட்டுக்கு உணவருந்த வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நற்செய்தியாளர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். நன்னாக பிரசங்கம் பண்ணக்கூடியவங்க. வீட்டுக்கு போன பிற்பாடு அந்த வீட்டுல உள்ளவர் சொல்றாரு, அந்த மூன்று நற்செய்தியாளர்களையும் பார்த்து, நீங்க எல்லாரும் இதுல இந்த குழம்பு வந்து மீன் குழம்பு வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு மீன் தான் அதுக்குள்ள இருக்குது, அந்த மீனை நீங்க ஒரு நற்செய்தி வாசகம், ஏதாவது ஒரு வார்த்தை, கடவுளுடைய வார்த்தையை நீங்க சொல்லிட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்க பங்கிட்டு கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவர் கண்டிஷன் போட்டுறாரு. ஸோ வார்த்தைகள் சொல்லணும், ஏதாவது ஒரு வசனத்தை சொல்லணும், கடவுளுடைய வார்த்தையை சொல்லி அது அதனுடைய மெஷர்மெண்ட், அதனுடைய அளவுக்கு ஏற்ப, அந்த அளவுக்கு ஏற்ப அவங்க பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். உட்கார்ந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் டப்புன்னு யோசிச்சாரு, ஆதியும் அந்தமும் என்னங்க அந்த வார்த்தை தெரியுமா இல்லையா? ஆதியும் அந்தமும் யாரு? நானா நீங்களா? நானே அப்படின்னு சொல்லி கடவுளுடைய வார்த்தையை அதை சொல்றாரு. சொல்லிட்டு முதலும் முடிவும் நானே, அதை அப்படின்னு வச்சுக்கோங்க நம்முடைய இதுல லேட்டஸ்ட் தமிழ், முதலும் முடிவும் நானே. அப்ப முதல்னா தலை மீன்ல முதல் பகுதி எது? தலை. அப்புறம் இறுதி பகுதி வாலு. இது ரெண்டையும் வெட்டி எடுத்துட்டு ஒருத்தர் சாப்பிட்டாரு. அடுத்து இப்ப இருக்கிறது மீதி பகுதி என்ன இருக்கு? மீதி பகுதி அந்த உடம்பு இருக்குது. சரி, இப்ப ரெண்டாம் அவர் யோசிக்கிறாரு, என்ன சொல்றது? நான் உங்களுக்கு நடு தீர்ப்பு அளிக்க வருவேன். என்ன சொல்றாரு? நடு தீர்ப்பு அளிக்க வருவேன் அப்படி சொல்லிட்டு அந்த நடுப்பகுதி மீனை அவர் எடுத்து வச்சு சாப்பிட்டாரு. மூன்றாம் அவர் பார்க்கிறாரு, ஐயோ அட நார பசங்களா, உங்களை நம்பி நான் வந்தா இந்த வீட்டுக்கு இப்படி வந்தா இப்படி என்னைய பண்ணிட்டீங்களடா, எனக்கு சாப்பாடு எதுவும் இல்லாத லெவலுக்கு பண்ணிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாரு. இவர் கொஞ்சம் நீண்ட தாடி வைத்திருக்கிறார். அந்த தாடி என்ன பண்றாரு, ஆஹா இதை விட்டோம்னா மீன் குழம்பையும் இவங்க எதையாவது சொல்லி டக்குன்னு தூக்கி ஊத்தி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருவானுங்க அப்படி சொல்லிட்டு அந்த தாடியை எடுத்து மீன் குழம்புல போட்டு ஈசோ புள்ளினால் என்ன பண்ணு, என்மேல் தெளிப்பீர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பாட்டுல எடுத்து போட்டு அவர் சாப்பிட ஆரம்பிச்சாராம். அன்பிற்குரியவர்களே, வார்த்தைகள் நிறைய நேரங்கள்ல வார்த்தைகளை வச்சு நம்ம விளையாடுவோம் இல்லையா? எனக்கு நற்செய்தி வாசகம் அதைத்தான் சொல்லுது. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார், வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. இந்த வார்த்தைகளை வச்சு இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் முக்கியமா கடவுளுடைய வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அதை சொல்லி இதை சொல்லி நீங்கள்லாம் அது பண்ணல இது பண்ணல, உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை, உங்களுக்கு பாவத்திலே இருக்கிறீங்க, நீங்க உங்களுக்கு சாபக்கேட்டிலே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமே கிடையாது, அப்படி இப்படிலாம் சொல்லி வார்த்தை விளையாட்டுக்கள் அவங்கள அதெல்லாம் சொல்லிட்டு இவங்களை கடவுளாக சில பேர் உயர்த்தி கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தை எப்படி இருந்துச்சு? வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அந்த வாக்கு கடவுளை நம்புகின்ற, அந்த வாக்கை நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் அது உயிரளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வார்த்தைகளானது எப்படி இருக்கிறது கொஞ்சம் லைட்டா சிந்திச்சு பார்ப்போம். நம்முடைய வார்த்தைகள் சில நேரங்கள்ல சில பேர் வருவாங்க, ரொம்ப ஒடிஞ்சு போய் வருவாங்க. என் மருமகள் இப்படி சொல்லிட்டா, என் மகன் இவ்வளோ காலமா நான் இவ்வளோ தூரம் தூக்கி தோல்ல போட்டு வளர்த்த, அப்படி வளர்த்த பையன், என் மகள் இப்படி என்னை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவ சொல்லிட்டா, எங்க மாமியார் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, எங்க மாமனார் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, என் அக்கா இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், என் அண்ணன் ஒரு வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், அவன் மூஞ்சில இனிமே நான் முழிக்கவே மாட்டேன், அவனை பார்க்கவே மாட்டேன், நான் செத்தாலும் அந்த பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டேன். வார்த்தைக்கு எவ்வளவு பவர் இல்லை? இல்லை, வார்த்தைக்கு எவ்வளவு பவர். அதே போல லவ்வர்ஸ் இருப்பாங்க, நல்ல 5 வருஷம் 3 வருஷம் 10 வருஷம் அப்படி சொல்லிட்டுலாம் நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. லவ் பண்ணிட்டு ஏதோ ஒரு சூழல் வரும், அவ சொன்ன அந்த வார்த்தை இருக்கு ஃபாதர். சமீபத்தில் நான் சில நபர்களை சந்தித்தேன். சில இளைஞர்கள் வந்தாங்க, பேசினாங்க. அதுவும் நைட்டில் இரவு நேரம் 10 மணி 11 மணி வந்து உட்காந்துட்டு, நம்ம அந்தோனியார் ஆலயத்தில் தான் வந்து உட்காந்துட்டு அழுறாங்க, கதறாங்க. அப்படியே உட்காந்துட்டு தேம்பி தேம்பி அழுறான் ஒருத்தன். அப்படியே முடியல, அவனால் எடுத்து சொல்லவே முடியல. அந்த இதை சொல்றதுக்கு, அவனுடைய கஷ்டத்தை எடுத்து சொல்றதுக்கே முடியல. முடியல ஃபாதர், ஏமாத்திட்டாங்க ஃபாதர், அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டாங்க ஃபாதர், என்னால் முடியல, இருக்கணுமா இல்லையா அப்படின்றதே தோணலை, எனக்கு வந்து நான் ஏதோ தப்பான முடிவு எடுத்துருவனோ அப்படின்னு சொல்லி ஒரு பயமா இருக்குது ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்துட்டு அழுதுகிட்டு கொண்டு இருந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, வார்த்தை எவ்வளவு மோசமானதா இருக்குது இல்லை? ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வார்த்தைகள் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியது. அப்போ சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய வார்த்தைகள் பவர்ஃபுல்லா இருக்கும்னா அப்போ கடவுளுடைய வார்த்தைகள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும், கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். சமீபமாக ஒரு 2-10 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்காவை ஆண்ட அந்த அதிபருடைய பெயர் என்ன? 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது 15 ஆண்டுகளுக்கு முன்பாக யாரு? ஒரு கருப்பினத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா யாரு? Barack Obama. அவருடைய கேம்பெயின்ல அந்த எலெக்ஷன்ல இருக்கும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அவர் எல்லா இடத்துலையும் போன இடத்துல எல்லாம் சொன்ன ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை? ஐயோ மறந்துட்டீங்களா? We want change அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே கிடந்தாங்க தெரியுமா? சொல்லிட்டு இருந்தாங்க, we want change, we want change, we want change. அந்த ஒரு வார்த்தை ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி அது வரைக்கும் இல்லாத ஒரு சகாப்தத்தை உருவாக்கியது. அங்கே அவர் வந்து என்ன ஆகிறார்? ஒரு அதிபராக மாறுகிறார். அன்பிற்குரிய வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்குது. நம்முடைய வார்த்தைகளுக்கு அவ்வளவு பவர் இருக்குதுன்னா அப்ப கடவுளுடைய வார்த்தைக்கு எவ்வளவு சக்தி மிக்கதாக இருக்க வேண்டும், எவ்வளவு ஆற்றல் மிக்கதாக இருக்க வேண்டும். அதனால தானே இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிய உடனே குணமானாங்க இல்லையா? இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த வார்த்தை நான் சொல்றேன், நீ வந்து குணமாகு, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், எழுந்து வா, இறந்து போனவன் உயிர் பெற்று எழும்பி வருகிறான். அன்பிற்குரியவர்களே, அதான் கடவுளுடைய வார்த்தையானது. அந்த கடவுளுடைய வார்த்தையை விசுவசிப்பவர்களுக்கு நான் சொல்ல கிடையாது. இன்று யோவான் நற்செய்தியாளர் சொல்லுகிறார், நீங்கள் அந்த வார்த்தையை விசுவசிக்கின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது, அதனை கடைபிடிக்கின்ற பொழுது அந்த வார்த்தையானது உங்களுக்கும் எனக்கும் வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், வாழ்வை எடுக்கக்கூடியதாக இருக்காது. மனிதருடைய வார்த்தை வேணா நம்முடைய வாழ்க்கையை எடுக்கலாம். மனிதருடைய வார்த்தைகள் வேண்டுமென்றால் நம்முடைய உள்ளத்தை உடைத்து போடலாம். மனிதருடைய வார்த்தை வேண்டுமென்றால் நம்மை ஏமாற்றி சென்று விடலாம். மனிதருடைய வார்த்தை வேண்டுமென்றால் நமக்கு வேறு விதமான பாடங்களை அல்லது ஒரு துரோகத்தை இழைத்து விடுவதாக இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தை துரோகத்தை கொடுக்காத வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை வாழ்வை அளிக்கின்ற, மகிழ்ச்சி அளிக்கின்ற, எந்த குழப்பத்திலும் நம்மை நீக்கி நமக்கு தெளிவை அளிக்கின்ற, அறிவை அளிக்கின்ற, ஞானத்தை அளிக்கின்ற வார்த்தை தான் கடவுளுடைய வார்த்தையானது. ஆனா நிறைய நேரங்கள்ல இந்த வார்த்தையை நம்ம உதாசீனப்படுத்திட்டு வாட்ஸ்அப் எடுப்போம். வாட்ஸ்அப்பில் பலவிதமான வார்த்தைகள் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த வார்த்தைகளுக்கு படித்து கொண்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருப்போம். ஃபேஸ்புக் எடுப்போம், ஃபேஸ்புக்கில் அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்போம். Likes and dislikes and subscribe அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் போயிட்டே இருக்கும். இப்படி அது மாதிரி நிறைய வார்த்தைகள், அவசியமற்ற வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அவசியமான வார்த்தைகளுக்கு நாம் இடம் கொடுக்கின்றோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். அது மட்டுமல்லாம இந்த உலகில் மீட்பு அடைவதற்கு என்று ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது யாருடைய பெயரு? அது யாருடைய பெயரு? இயேசு கிறிஸ்துவனுடைய பெயர் மட்டுமே. நீங்க யூடியூப்ல கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முஸ்லீம் மதத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர், ஓகேங்களா, இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர் பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம். அவர் வந்து அந்த திருக்குரானை ஓதுபவராக இருக்கிறார். ஓகேங்களா? அந்த டெய்லி காலையில நம்ம கேட்போமே, சில நேரங்கள் அந்த இதுல காலையில 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் ஓதுவாங்க. அது ஓதக்கூடிய அவர் ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகின்ற பொழுது இது மாதிரி கூட்டத்தில் அவர் பாரு எடுத்திருக்கிறார், சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நிச்சயமாக கடவுளே கிடையாது, அவர் ஒரு சாதாரண ஒரு மனுஷன், அவர் வந்து எந்த ஒரு பெரிய ஆற்றலை படைத்தவரும் கிடையாது, அவர் ஒரு மெஸ்ஸியாவே கிடையாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறார். இயேசுவை பற்றி தகாததெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போதைக்கு கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் திடீர்னு எந்திரிச்சு அவர்கிட்ட கேள்வி கேட்டார், இது மாதிரி, அதாவது இயேசு கிறிஸ்து உண்மையான தெய்வம் கிடையாதுங்கிறீங்க, சரி ஓகே, உண்மையான அது கிடையாது இது கிடையாது அப்படிலாம் சொல்றீங்க, ஓகே, அப்ப அவர் யாரு? தெளிவா எனக்கு சொல்லணும், அவர் யாரு அப்படின்னு சொல்லி மழுப்ப கூடாது, தெளிவா எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவர் பண்றாரு, என்ன பண்றாரு, போய் உட்காந்து வீட்டுல உட்காந்து குரானை எடுத்து விரித்து வைத்துக் கொண்டு ஜெபித்து கொண்டு இவ்வாறாக படித்துக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது எனக்கு விளக்கம் கொடுங்க அல்லாஹ்வே, எனக்கு எப்படியாவது ஒரு விளக்கம் கொடுங்க, நான் எப்படியாவது தெரிந்து கொண்டு அந்த மனிதருக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும், நீர் தான் உண்மையான கடவுள் என்பதை நான் அவருக்கு அறிவுறுத்த வேண்டும், எனக்கு விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பகுதியை எடுக்கிறார். நீங்க போய் யூடியூப்ல பார்க்கலாம். ஒரு பகுதியை எடுக்கிறார். அவர் எடுத்து படிக்கின்ற பொழுது அந்த முக்கியமான அந்த ஒரு பகுதியான சொல்லுகின்றது, உனக்கு இந்த குரானில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சென்று விவிலியத்தை எடுத்து படித்துப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி வருகிறது. அந்த பகுதியை எடுத்து படித்த பிற்பாடு திருவிவிலியத்தை எடுத்து படிக்கிறார், ஆரம்பிக்கிறார், படிக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய உள்ளத்திற்குள்ளாக ஒரு மாற்றம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிறிஸ்துவுக்குள்ளாக ஈர்க்கப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக முழுமையாகவே கிறிஸ்தவராக மதம் மாறுகிறார். இன்று அவர் ஒரு லே மினிஸ்டரா, ஓகேங்களா, பொது நற்செய்தி அறிவிப்பாளராக இருந்து இன்று நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஏன் இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன், ஏன் விசுவசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, திருக்குரானில் கொடுக்கப்பட்ட அந்த செய்திகளை அவர் 10 செய்திகளை வரிசையாக அடுக்குகிறார். அதுல கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சில செய்திகளை மட்டும் பகிர்ந்து கொள்கிறேன். என்னன்னா, கடவுள் இயேசு கிறிஸ்து பிறந்து சில நாட்களிலேயே பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு களிமண்ணால் ஒரு பறவையை உருவாக்கி அந்த பறவைக்கு உரு கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் நோய் நோக்காடோடு வந்தவர்கள் அனைவரையும் குணப்படுத்தி அனுப்புகிறார். உயிரிழந்த நிறைய பேரை வந்து என்ன பண்றாரு? உயிர் கொடுத்து உயிர் பெற்றல செய்கிறார். அது மட்டுமல்லாமல் இறந்து இறக்கிறார், இறந்து உயிர் பெற்று எழுகிறார். இந்த காரணங்களினால நான் சொல்லுவேன், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம் என்று, அவர்தான் உண்மையான மெசியா என்று. அன்பிற்குரியவர்களே, இன்று அந்த மெசியாவினுடைய பிறப்பை கொண்டாடுகின்ற நாம நம்முடைய வார்த்தைகளில் பிறருக்கு ஊக்கம் ஊட்டக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தவும், அது மட்டுமல்லாமல் இந்த இறை வாக்கு மனிதராய் இருக்கின்றார். அந்த வாக்கானவர் நமக்கு எல்லா நலன்களையும் அளிக்க வல்லவராக இருக்கின்றார். எந்த துன்ப துயரங்களிலும் நான் இந்த வார்த்தையை கேட்பேன், இந்த வார்த்தையை கடைபிடிப்பேன், இந்த வார்த்தையை படிப்பேன், அவருடைய ஆற்றலை நான் நிறைவாக பெற்றுக்கொள்வேன். அதற்கான வரம் வேண்டி இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தை.